புரியுது.
இப்படியே வச்சா மட்டும் கிளம்பிடுமா?
நான் பார்த்துக்கிறேன். அது பரவாயில்ல கூட. எப்படி கிளம்பு? ஆ இது வராது.
இன்னும் கொஞ்சம் ஆழம் நோண்டணும். அட்லீஸ்ட் ஒரு அடினாவது நோண்டணும்.
போறியா?
அந்த பற்றியா அந்த வேப்ப மரம் கிளம்பிடுச்சு. இதோ நம்ம கொண்டு வந்து வச்சிடணும்.
சரிங்க வரும்.
வச்சுட்டு அப்புறம் அரைஞ்சு விட்டுக்கலாம். என்னவோ வாழைக்கண்ணு கிளம்ப மாட்டுது. இவ்வளோ கிட்ட கிட்ட வைக்கிற.
அதெல்லாம் எது கிளம்புதோ எது போகுது. சும்மா
இப்போ இங்கே வாழைக்கன்று எடுத்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அடியை கொஞ்சம் கிளப்பி விடு. இல்லை கல் மாதிரி இருந்தால் உள்ளே வேர் போகாது. அதனால தான் இறங்காமல் வீணாக போகிறது.
அது ரொம்ப ஆழத்தில் வச்சது தான் அது பிரச்சனை.
இது வந்துட்டு இவங்க வீட்லேருந்து இப்போ எடுத்துகிட்டு வந்தது. அந்த பக்கத்து வீட்டில் இது. ஆ அந்த மூலையில் ஒன்று. இது எங்கள் வீடு. அந்த மூலையில் இருந்தது வாழை. அதை எடுத்து வந்து இங்கே வச்சோம், சரியாக கிளம்ப மாட்டேது. என்னன்னு தெரில. இந்த முருங்கை நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. இதுவும் இப்படி ஆகி போய் நிற்குது. நான் பேப்பரை எடுத்துரு. வாழைக்கன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு தானா? அஞ்சு இருந்தது.
அது உள்ள ஒரு கிழங்கு மாட்டிருக்கும் இதுக்குள்ள.
இங்கே ஒன்று கிழங்கு உள்ளே போயிருக்கு.
அது வந்தவா தம்பி
அதெல்லாம் வந்துடும் வந்துடும். ஸோ ஒரு நாலே நாலு மல்லிகை மொக்கு. அதில் மல்லிகை பூ செடி எல்லாம் மாடியில் இருந்தது தான் கொண்டு வந்து போட்டோம். வீடு கட்டுறோன்னு எல்லாம் போயிடுச்சு. இந்த கருவேப்பிலை இருக்குது. நல்லா நேற்று வரலும் இது நல்லா தான் இருந்துச்சு. என்னன்னு தெரில, இன்றைக்கி வாடி போய் நிற்கிது. இந்த கருவேப்பிலை கண்ணையும் ஒரு கிளையை வெட்டிட்டேன் அன்றைக்கி நானே பார்க்காம.
நல்லா இருக்கு.
கருவேப்பிலை இதை இதை மட்டும் வெட்டி அந்தாண்ட விட்டுரு. வீடு பைப்பு போட்டு விட்ருக்கேன். அந்த ஒரு செடியை பிடுங்கிட்டேன் நாம. எருவு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தான் போடணும்.
கண்ணு கிழங்கு கிழங்குல ஈரப்பதம் போச்சுன்னா அது அது ஒன்று வரலனாலே வேற ஒன்று முளைச்சு வரும்.
ம் வாழை வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு வாழை வச்சுருக்கோம். அது வரலையும் ஆல்ரெடி இந்த ரெண்டும் இருக்குது. அங்கே கருவேப்பிலை இருக்குது, மல்லிகைப்பூ. இந்த முருங்கைக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இதை மம்முட்டியும் கிளம்பிட்டு போனா
இது எப்படி உடஞ்சி உடஞ்சி
என்ன?
நல்லா அடிக்கிறது காய. சும்மா நலவுல இருந்து வேர் சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.